ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்துரு CRS ஃபேமிலியிலேருந்து. நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாடு அண்ட் ஆட்டுக்கால் பாயா. இங்கே பாருங்களேன், ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து பாயா செஞ்சுருக்கோம். இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா எப்படி ஒரு புடி பிடிச்சிருவோம். ஆஹா, நல்லா தட்டி போட்டு செஞ்சாச்சுங்க ஆட்டுக்கால் பாயா. ஒரு சாப்பிட்டு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு சாப்பாட்டை கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு பார்த்துருவோம். நான் கொஞ்சம் பசிக்குதா, அதனால் ஃபஸ்ட் சாப்பிட்ருவோம். அதாவது சூப்பும் இதுவும் கலந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் குடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும், அதுவும் இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். டேஸ்ட் வேற அளவுக்கு நல்லா காரசாரமாக அந்த பெப்பர் காரத்தோட வேற லெவலில் இருக்குங்க. இந்த மலைக்கு வேற லெவல் சாப்பாடு. சூடாக இருக்குது. சூடு கையில் கூட பிடிக்க முடியல. மலைக்கு ஆட்டுக்கால் சூப்பு இல்லை பாயா இந்த மாதிரி வச்சு சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நீ நெக்ஸ்ட்டு இதை விட சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. Thank.